வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் தியானம் என்றால் என்ன, அதை எப்படி செய்வது மற்றும் அதனால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் பற்றி விளக்கப் போகிறோம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். தியானம் என்றால் என்ன? தியானம் என்பது மனதை ஒரே எண்ணத்தில் நிலைநிறுத்தும் ஒரு ஆன்மீக பயிற்சி. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் தியானம் என்பது மனதை ஓய்வெடுக்க வைக்கும் பயிற்சி. தியானம் ஏன் செய்ய வேண்டும்? தியானம் செய்தால் மன அமைதி கிடைக்கும், மன அழுத்தங்கள் குறையும், ஒருமுகத்தன்மை ஏற்படும், ஆன்மீக வளர்ச்சி கைகூடும். உதாரணமாக, தினமும் பத்து நிமிடங்கள் மூச்சை கவனிப்பது கூட உங்கள் நாளையே மாற்றக்கூடியதாக அமையும். தியானம் எப்படி செய்வது? ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள் தியானத்திற்கு அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் மூச்சை மட்டும் கவனியுங்கள். ஆரம்ப நிலையில் சிந்தனைகள் பல வரும். அவற்றை பொருட்படுத்தாது மீண்டும் உங்கள் மூச்சை கவனிக்கத் தொடங்குங்கள். இதனை தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் செய்து பழகுங்கள். இவ்வாறு தவறாது தொடர்ந்து செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நிச்சயம் வரும். நண்பர்களே, தியானம் என்பது ஒரே நாளில் கற்றுக்கொள்ளும் விஷயம் அல்ல. ஆனால் ஒவ்வொரு நாளும் பத்து நிமிடங்கள் ஒதுக்கினால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முடியும்.